assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருள் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹின் பேரருளால் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சுன்னத்தின்படி அமல் செய்வது அப்படின்ற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம இதுக்கப்புறம் போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுடைய மொபைலுக்கு ரெகுலராக வரும். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். அண்ட் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வந்து டாபிக் குள்ள போகலாம். தன்னுடைய முழு வாழ்க்கையுமே அல்லாஹுடைய தூதரான ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வழிமுறைப்படி அமைத்து கொள்வது மனிதனுக்கு கிடைத்த மிகப்பெரிய நற்பாக்கியம். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தின்படி அமல் செய்கிறாங்களோ அல்லாஹ் அவங்களை கொண்டு மகிழ்ச்சி அடைகிறான். இன்னும் சுன்னத்தின்படி முழு வாழ்க்கையிலும் அமல் செய்கிறதுனால ஏற்படும் பெரிய பிரயோஜனம் என்னென்னா, சுவனத்தில் நாம் நம்முடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய இருக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அதெல்லாம் எவ்வளோ பெரிய பாக்கியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க, மன் அஹ்யா சுன்னதி ஃபகத் அஹப்பனி வமன் அஹப்பனி கான மஐ ஃபில் ஜன்னாஹ். யார் என்னுடைய சுன்னத்தை உயிர்ப்பித்தாரோ, அதாவது சுன்னத்தின்படி அமல் செய்து அதை மக்களுக்கும் எடுத்து கூறினாரோ அவர் என்னை நேசித்தவர். யார் என்னை நேசித்தாரோ அவர் என்னுடன் சுவனத்தில் இருப்பார் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. சஹாபாக்கள் நபி அவங்களுடைய ஒவ்வொரு சுன்னத்தையுமே பேணுதலோட கடைபிடிச்சிட்டு இருந்தாங்க. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையுமே இந்த விஷயத்தில் நபி அவங்க என்ன கட்டளையிட்டிருக்காங்க அப்படின்றத கவனித்து பார்த்து தான் அந்த செயலை செய்வாங்க. எந்த நிலைமையிலுமே நபி அவங்களுடைய கட்டளைக்கு அவங்க வந்து மாறு செஞ்சதே கிடையாது, அதை கை விட்டதே கிடையாது. அவங்களால அதை ஒருபோதுமே சகிச்சு கொள்ளவும் முடியாது. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மிம்பர் படி மீது நின்று முஸ்லிமான பெண்கள் கணவர் அல்லாதவர்களின் மரணத்திற்காக மூன்று நாட்களை விட அதிகமாக துக்கம் ஏற்படக்கூடாது, துக்கத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனேயே சஹாபி பெண்மணிகள் அதை அப்படியே செயல்படுத்தினாங்க. ஹல்ரத் ஜைனப் பின்த் ஜஹஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களின் சகோதரர் வந்து இறந்துட்டாங்க. அவ அம்மையார் வந்து நான்காவது நாள் வந்து நறுமணம் பூசிக்கொண்டு, எனக்கு நறுமணம் பூசணும் அப்படின்ற தேவை இப்போ எதுவும் ஏற்படவே இல்லை, இருந்தாலும் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கட்டளையை செயல்படுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அந்த காலத்துலலாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பின்பற்றி தான் எல்லா வகையான செயலையுமே செஞ்சுருக்காங்க சஹாபா பெருமக்கள், சஹாபிய பெண்கள் இவங்க எல்லாருமே. இதே மாதிரியே நம்மளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒவ்வொரு சுன்னத்தையும் பின்பற்றணும். தூங்கும்போது, சாப்பிடும்போது, குடிக்கும்போது, எங்கேயாவது வெளியில் போகும்போது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நேரத்துலையும் எல்லா செயல்லையும் நபி அவங்க காட்டிய வழியிலேயே நம்ம போகணும். யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தின்படி அமல் செய்யலையோ, அவங்க காட்டிய வழியில் நம்ம வந்து செல்லலையோ, அவங்க மீது அல்லாஹும் அவங்களுடைய தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் கோபம் அடைகிறாங்க. இதே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தை பின்பற்றி நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட நம்ம சுவனத்தில் இருக்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் எவ்வளோ பெரிய பாக்கியம். அதனால நம்ம எல்லாருமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னத்தின்படி அமல் செய்யணும். அவங்க காட்டிய வழியை நம்ம பின்பற்றி நடக்கணும். எனவே நாம் அனைவரும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வழிமுறையை பின்பற்றி அவர்களின் சுன்னத்தின்படி அமல் செய்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சுவனத்தில் நுழையும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். assalamu alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.